உட்டாலக்கடி கிரிகிரி நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம் வடகறி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
வாங்க இந்த வடகறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வணக்கம், welcome to Sowmiya ulagam. வடகறிக்கு நான் ஒரு நாலு ஹவர் முன்னாடியே கடலைப்பருப்பு, ஒரு இரநூறு கிராம் கடலைப்பருப்பு இது ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டா நல்லா இருக்காது. இப்போ இதை அரைச்சாச்சு. நான் ஸ்டவ்வில் வந்து இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இட்லி தட்டில் எண்ணெய் தடவிக்கிறேன். கொஞ்சம் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக நான் லேசாக எண்ணெயை தடவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த கடலை பருப்பு இதில் கொஞ்சம் அந்த கொத்து கொத்தாக வைக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து எங்கள் ஆயா, எங்கள் அம்மா, எங்கள் மாமியார் எல்லாருமே இந்த மெத்தடு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மெத்தடில் தான் செய்வாங்க. இப்போ வந்து கடாயில் போட்டு வறுத்துட்டு தோசை தவாவில் போட்டு அது அடை மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து உதுத்து போட்டு செய்கிறாங்க. ஆனால் இது வந்து பழைய மெத்தடு, இந்த மாதிரி தான் செய்வாங்க. இந்த மாதிரி செஞ்சால் தான் எங்கள் வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு சிலருக்கு இது மாதிரி செஞ்சால் குழ குழன்னு இருக்குது, பிடிக்கலன்னுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும்ப்பா. இப்போ ரெடி பண்ணியாச்சு. இட்லி பாத்திரம் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதை மூடி ஒரு பத்து நிமிஷம், பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நினச்சி வச்சுக்கிங்களேன், அந்த வரைக்கும் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி, இஞ்சி ஒரு துண்டு, இந்த இந்த அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நசுக்கி ரெண்டையும் சேர்த்து நசுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா. இந்த பவுடரில் வந்து கிராம்பு எல்லாம், இந்த ஹோல் கரம் மசாலா எல்லாமே சேர்த்து இது பவுட்ரு பண்ணி வச்சுருக்கு. அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சுப்பா. நான் ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சேன், அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போ இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு வந்து நம்ம கத்தியை கொஞ்சம் தண்ணியில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி குத்தி எடுத்து பார்த்தோம்னா அழகாக அதில் ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துடுச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம இறக்கி வைக்க வேண்டியதுதான். இது ஆறட்டும், இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். ஒரு ஆஃப் ஸ்பூன் சோம்பு. சோம்பு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். சோம்பு சேர்த்துட்டு இதில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி நல்லா அந்த ப்ரௌன் கலர் சொல்லுவாங்கள்ல, இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதில் தக்காளி. இப்போ சமயத்தில் வெங்காய விலை அதிகமாக இருக்கும்போது கோஸ் கூட சேர்ப்பாங்க, சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ எல்லாமே வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் தக்காளி, இஞ்சி பூண்டு, இந்த இடித்து வச்ச இஞ்சி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே இதில் சேர்த்து இதை நல்லா வதக்கணும். எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் வதங்கும் போது அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆஃப் கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி வதக்குங்க, நல்லா அழகாக வதங்கி வந்துடும். எண்ணெயிலே வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ எல்லாமே வதங்கிடுச்சு. நம்ம இந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த போடலன்னா கரம் மசாலா இருக்குன்னா அது கூட ஆஃப் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் அந்த மசாலாலாம் எதுவுமே சேர்க்கல. இப்போ இந்த பட்டை, லவங்கம், கிராம்பு இதை வரைக்கும் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த ஜாரை அரைச்சோம் இல்லையா, மிக்சி ஜாரு, அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிட்டேன். இப்போது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது. இந்த சாம்பாருக்கு, மீன் குழம்புக்கு, எந்த குழம்பு வச்சாலும் இந்த மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த கொ குழம்பு மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு இது போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, வேக வச்சு, இதை உதுத்துக்கலாம். அது கொதிக்கிற வ கொதி வர கேப்பில் இது நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி இந்த பருப்பை நல்லா உதுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபுல்லாகவே உதுத்துடாமல் கொஞ்சம் உண்டலும் உடசலுமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு வந்துடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து ஃபுல்லாகவும் உதுத்து எடுக்கலை, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பெரிய கட்டி, சின்ன கட்டி, இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது குழம்புல போட்டு கொதித்து நல்லா வெந்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சிடுச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பருப்பை சேர்த்துக்கலாம். இந்த பருப்பை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொத்தமல்லி புதினா இருந்ததுன்னா புதினா போடுங்க, அது இன்னும் டேஸ்ட்டு ஸ்மெல்லு இன்னும் செமையாக இருக்கும். வீட்டுள்ள வரும்போதே என்ன இன்னைக்கு வடைக்கறியா கறி குழம்பான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். போட்டு ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டை போட்டு மறுபடியும் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கொதி வரட்டும். மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பும் நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சு நல்லா வடைக்கறி நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சு.
Oh my God! Wow!
Appam, idiyappam, dosa, idli எல்லாத்துக்குமே சம் சரியான காம்பினேஷனாக இருக்குது இந்த வடைகறி. அவ்வளோதான்ப்பா, நம்ம வீட்டில் வடைக்கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாரம்பரியமாக செய்கிற வடைக்கறி. Sowmiya ulagam சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.